Welcome to Tamil kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காடை முட்டை ரோஸ்ட்டு, ட்ரை ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு இன்றைக்கி காடை முட்டை கிடச்சி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தார். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் காடை முட்டை சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. உளிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு மீடியமான சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முட்டை உளிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டுன்ட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் ஆட்டம் காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக கறி மசாலா தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிச்சு விட்டு கிளறி விடுங்க. இப்போ வந்து மீடியமான சைஸில் டம்ளரில் வந்து தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டு காடை முட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் வந்து அந்த முட்டையில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ காடை முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Please subscribe. Thank you.